தம்பதி பரிகாரம்னே ஒன்று உண்டு. தம்பதி பரிகாரம்னா எப்படின்னா, கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி எறும்புகளுக்கு அதுக்கப்புறம் ஜீவராசிகளுக்கு போய் சாப்பாடு போடணும். ரெண்டு பேர் கையால போட்டோம்னா எவ்வளோ பெரிய கோடி கடன் இருந்தால் கூட நிவர்த்தி ஆயிடும். கோடி கோடியா கடன் இருக்குதுன்னு வச்சுங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் நாட்டு சக்கரை இல்லை பிஸ்கெட்டு ஏதாவது ஒன்று ஜீவராசிகளுக்கு போட போட இதுங்க போய் அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்குமா, என்ன கஷ்டத்துக்காக போட்டானோ எனக்கு உணவளிச்ச வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஜீவராசிகள் போய் வேண்டிக்குமா. அவ்வளோ பவர். தம்பதிகளா போய் ஒரு கோயில்ல வேண்டுதல் வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. தனியா போகாதீங்க, தனியா போனா வைப்ரேஷன் ஏறாது. தம்பதிகளா போகும்போது வைப்ரேஷன் ஏறும். இந்த எறும்பு பாருங்க, அதிகபட்சம் ஒரு 5 ரூபா செலவு பண்ணுவோமா, 5 கோடி ரூபாய் கடன் இருந்தா கூட காலி ஆயிடும். இது ஒரு வகையான பரிகாரம், சித்தர்கள் முறையில் இருக்கக்கூடியது.